இதுல ஒரு கட்டிங் எடுத்துக்கிறீங்களா மச்சான் இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கறோம் அந்த கட்டம் போட்டு எடுங்க நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டுறதுக்கு தான நாங்க இருக்கறோம் நீ பாட்டு காட்டி காசு குடுக்குற யாரு நீங்க டே ஏய் கம்பனி டே நோ பில் போடு என்னது பில் ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊர்க்காரங்க பில் போட மாட்டியா போடுறயா போடியா கொஞ்சம் இங்கிலீஷ் இல்ல இவங்க ஏமாத்திடுவாங்க மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் வருதியா எப்பா ஒரே இல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுருக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது ஊட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாபமா போடுதாமா ஏன்பா இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கூட கவலை கிடையாது அதெல்லாம் கிடையாதுயா இன்னும் ஏதாவது வாங்கிக்கா துணி ஏதாவது வாங்கிக்கணும் துணின்னு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்றைக்கு அலையிறாம்பாரு சில்ற அப்படி இல்லையா இந்த தீபாவளிக்கு எங்க கடையில ஆயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு திட்டம் வச்சிருக்கோம் எந்த நம்பருக்கு பரிசு உள்ளதும் அவங்களை ஜோடியா ஜப்பானை சுத்தி பார்க்க அனுப்பி வைக்க போறோம் அஞ்சு ரூபாய்க்கு மெட்ராஸ்க்கு போனது ரெடி சப்பான் ரொம்ப தூரம் எப்படி பத்தி நீ கவலைப்படாத நீ கவலைப்படுறீங்களா

மயில்சாமி மயில்சாமி பொண்டாச்சி ரெண்டு பேரும் பயில்சாமி பொண்டாட்சி சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏற்றி விட்டுருவேன் ஜப்பான் நாரிகா ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்கா காத்துக்கிட்டு அவரும் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவார் இல்ல யோ ஏரோப்ளான்ல சனலோரமா டிக்கெட் போடுற சொல்லி எச்சு துப்புன அட அங்க இருந்து துப்புன கீழ இருக்க சனங்க தானியில உளுந்து போடு ஐயோ ஓ தலமரையா துப்புனங்க உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம் நார பவுர் எக்ஸ்போ மச்சான் தட்டமுருக்கு ஊர் காயை கட்டு சோறல எடுத்து போலாம் அவன் ஜப்பான்ல போய் தான் நார போடுனா நீ இங்கேயே நார வைக்கறங்கற வை முன்சாமி முன்சாமி கம்முடுவா முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வந்தி ஆண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட் முன்சாமி <laughs> <laughs>

இது மயில் சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்ட் போட்டு இருப்பாங்க உனக்கு படிப்பாசி இருக்க விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட தாலி இருக்கணும் நம்ம தலையில எழுதிருக்கு ஏன் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிற இந்த வேட்டி எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா வச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கு எல்லாம் அதான் போட்டுட்டு போவேன் இந்த கழுத முண்டு கட்ட சொன்ன கேட்க மாட்டேன்ட்டா பிளேயில ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி யாரு போட்டா ரெண்டு செகப்பு செகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி குடுத்தாங்க வேண்டாம்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயா சொன்னேன் வேண்டாம்னு கேட்டியா பாப்பாவுக்கு எல்லா பருமம் நல்லா தெரியுது உம் ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசகு பெசுகா வெட்டிருங்க மயில்சாமி நம்ம ஜப்பான சுத்தி பாக்கலாம் நீ கொஞ்சம் தள்ளியே வா விட மாடி அட முனுசாமி முனுசாமி தப்பாடமா அதுக்கு நம்ம தாரி இறக்குறாங்க

முனுசாமி இந்த ஊர்ல குழந்தைங்க கொழு கொழுன்னு செவப்பா இருக்குதுல்ல எனக்கு தான் குடுத்து வைக்கல ஏன் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆயிடுது இன்னும் குழந்தை இல்ல நானும் வேண்டாத தெய்வம் இல்ல என்கிட்ட ஒரு வாரம் சொல்லிருந்தா நான் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டேன் வந்த சோப்பு வேணும் சீப்பு வேணும்னு கேட்டேன் தவிர ஒரு நாளா அது குழந்தை கேட்கவே இல்லையே கேட்டா மட்டும் கொடுத்து கேட்டா மட்டும் குடுத்துருவியா நான் கேக்குறேன் எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு புள்ள வர குடுக்க சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன விட்டு தனியா நீ மட்டும் போறியாக்கும் அவசரப்படாத அங்க உன் பொண்டாட்டி தனியா தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் குடுப்பாரியா அந்த வேற நான் பாக்க கூடாதா பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புரிச்ச கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவன் எடுத்து சொல்றது அதாவது வைத்தியர் தானே கூட்டிட்டு போறேன் நீங்க ஏன் சத்தம் போட்டு பேசுறீங்க

எனக்கு அதே மாதிரி குறிஞ்சு சொல்லணும்னா ஆசையா இருக்கு நீ குடியாடி சுளுக்கு புடிச்சா மூணு நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன் போங்க மச்சா இந்த ஊர்ல வணக்கம் சொல்றது எப்படி நீ யாத்தியாவது கேளுங்க மச்சா யாரு கிட்ட எதுக்கு கேக்குற முன்சாமி கிட்ட கேப்போ முன்சாமி என்னையா சப்பான் பாசியில வணக்கம் எப்படியா சொல்றது சரியா மூஞ்ச பேக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு எதையாவது சொல்லி மாட்டி விட்டுவோம் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் திறனைகள பார்த்து நான் பாகா சொல்லணும்யா சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாகா போஹா இ ஏ எதுக்கு பாகா சொல்றது கிடைக்குது ஏ முடிச்சாமே

நான் சொல்றது கேள்வியா இந்த இடத்த பூரா சுத்தி பாத்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போது நான் ஜப்பான கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துட்டியாடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போது ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாராயம் மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம்

விளையாட்டு வர்றேன் விளையாடுறதுல வரமாட்டா வரமாட்டாங்க

இந்த சப்பானு நாட்டுக்குள்ள என் கொஞ்சாதி பாத்து கூட்ட இந்த சப்பானு ஊருக்குள்ள